ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன விளாக்னா சண்டே மார்னிங் விளாக் தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நீங்களாம் வந்து புரட்டாசி பிடிக்கிறவங்க நான்வெஜ் செய்ய மாட்டீங்க, புரட்டாசி கிழமை பிடிக்காதவங்க நான்வெஜ் செஞ்சுருப்பீங்க. என்னென்ன செஞ்சீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் என்ன சமையல் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தான் கடலப்பருப்பு வந்து கொஞ்சமாக தொளிச்சேன். ஆமாம் வரும், அதுலேயும் இருக்குதாம்மா. இதெல்லாம் பொக்குக்காய் நான் பொறுக்கி போட்டுக்கிற பார்த்தா கடலக்காய் மாதிரியே இருக்குது, நல்ல காய் மாதிரியே தெரியுது.
ம் நல்ல காய் மாதிரியே இருக்குது, பருப்பு இருக்குமோன்ட்டு எனக்கு ஒரு அங்கலாப்பு.
இப்போ இங்கே பாருங்க, இதெல்லாம் கூட்டிட்டு அப்படி நல்லா மழை ஈரத்துக்கு இங்கே பாருங்க சத சதன்னு இருக்குது. கஜ கஜன்னு இந்த மாடு முதி முதின்னு முதிச்சு வரும். ஸ்கூல் பொண்ணாட்டம் ஒரு பொண்ணு வந்து எதுக்கு நின்றுட்டுக்குது, நான்வெஜ்ஜுக்கு செய்வோம் வேணுமோன்னு நினச்சிட்டு வந்து நின்றுட்டுக்கிற அப்படி. நாங்கள் தான் செய்ய மாட்டோமே. இதுதான் வந்து இன்னைக்கு சட்னி நம்ம வீட்டில். எப்போவுமே தேங்காய் சட்னியே அரைக்கிறீங்களே அப்படின்ட்டு சுகாஷ் வந்து கேட்டதுனால கொஞ்சமாக கடலப்பருப்பு அரைச்சி, ஏன்னா தோசை சுட போகிறேன் இப்போ ஒரு வேளைக்கு மட்டும் அளவாக வந்து அரைச்சிருக்கிறேன். பாருங்கள், தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். தேங்காயும் போட்டு வதக்கி லாஸ்ட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இன்றைக்கி வந்து இதுதான் நம்ம வீட்டில் தோசை அண்டு கல் நிலக்கடலை சட்னி. உங்கள் வீட்டிலலாம் என்னென்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சட்னி யார் யாருக்கு ஃபேவரட் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு பிடிக்கும், ஆனால் அந்த அளவுக்கு பிடிக்கும்னு சொல்ல முடியாது. சுகாஸ் குட்டிக்கு தான் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரட் இங்கே நம்ம வீட்லேயே. அதனால் இன்றைக்கி செய்கிறேன். நான்வெஜ் செஞ்சால் போடுவோம், அதனால் இன்றைக்கி செய்வோம்னு நினச்சிட்டு வந்துட்டு அப்படியே இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் செய்யலையே சொன்னால் கேட்கறதில்ல, போகாமல் அப்படியே நின்றுக்க வேண்டியது. பாருங்க, சோளம் விதை போடுறதுக்காக வச்சுருந்து அதில் பூச்சி பிடிச்சிங்க பாருங்க, எல்லாம் உளுத்து போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூரா செல்லு.
டைம் எனக்கு டைம் இருந்திருந்தால் நல்லா நல்லா பாத்தியாட்டம் கட்டி நல்லா மம்டிலேயே இப்படி உழவு மாதிரி போட்டு இறச்சி விட்ருந்தோம்னா அப்படி பெரிய பெரிய மூட்டையை பிடிச்சி சோளம் நல்லா பிடிச்சிது.
ஒரு டைம் போட்டிருந்தோம்ல எப்படி சூப்பராக,
டைம் டைம் இல்லாத எனக்கு பாருங்க வேஸ்ட் ஆகி போச்சு.
தோட்டத்தில் கூட அப்படி இருக்காது.
என்ன பாபா இப்படி காய போ
பாருங்க ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா, பனியன். சாப்பாடு போடுவோம், அதாவது நல்லா தான் சமைச்சோம்னா போடுவோம், வந்து சாப்பிடுவோம் அப்படி வாங்கி. இன்றைக்கி இன்னும் நம்ம வீட்லேயே செய்யலை, வந்து நின்றுட்டே இருக்கிற அப்படி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான்வெஜ் நாங்களே செய்யலை, செஞ்சுருந்தா போட்டிருப்போம்.
ஒன்றுமே செய்யல.
மல்லிகைப்பூ இன்றைக்கி ஒன்று கூட இல்லை. நேற்று கூட கோவிலுக்கு போகும்போது ரெண்டு மூணு இருந்துச்சு, பறித்து வச்சேன். இன்றைக்கி ஒன்றுமே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சட்னிக்கு வந்து வறுத்து ஆற வச்சுருக்கிறேன். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வந்து தோசை ஊற்றுறக்கு ஆரம்பிச்சாச்சு. இப்போவே டைம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி ஆயிடுச்சு.
ஸோ இப்போ தான் தோசை ஊற்றிட்டு இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் ஃபோன் பார்த்துட்டே இருக்காங்க. ஃபோனே உலகம் அப்படின்னு சொல்லி ஃபோனில் கேம் விளையாடிட்டு இருக்கிறாங்க ஆராதனாவும் சுகாஸ் குட்டியும். இப்போ நம்ம தோசை ஊற்றி முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது வந்து மத்தியானத்துக்கு வந்து கீரை அம்மா சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. மத்தியானம் கீரை ரசம். அது சுகாஸ் ரியாக்ஷனை பாருங்க. இங்க பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
பாரு
சு ஆராதனா குட்டி வந்து அந்த பழம் காய் காய் கவன் தட்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வச்சு வச்சுட்டாங்க. குழம்பு வைக்கிறக்காம குழம்பு.
அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே. ஐயோ, இந்த இந்த குழம்புனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.